ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ.
ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவை என்னும் திவ்ய பிரபந்தத்தின் தனியன் பாசுரங்களை இன்று சேவித்துக் கொள்வோம். நீளாதுங்க ஸ்தனகிரிதடீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிர சித்தம் அத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜினிகலிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹ என்று ஸ்ரீ நப்பின்னை பிராட்டியை முன்னிட்டு கொண்டு பராசர பட்டர் சூடிக் கொடுத்த சுடற்கொடியான ஆண்டாள் நாச்சியாருக்கு என் நமஸ்காரங்கள் ஆயிடுக என்று அருளிச் செய்கிறார். மேலும் ஸ்ரீ உய்யக்கொண்டார் அருளிச் செய்த திருப்பாவை தனியன் பாசுரங்களையும் சேவிப்போம். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருள வல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்னை விதியென்ற இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. அன்னப்பட்சிகள் உலா வருகின்ற வயல்களையுடைய ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்தவளும் ஆச்சாரங்கள் நிறைந்த பாவை நோன்பை தானே அனுஷ்டித்து அதனை திருப்பாவை என்னும் பாமாலையாக அரங்கனுக்கு சூட்டியவளும் மேலும் ஷண்பகம் முதலிய பூக்களினால் ஆகிய பூமாலையை தான் சூடிக் களைந்து அதனை அரங்கனுக்கு சமர்ப்பித்தவளும் திருவேங்கடமுடையானுக்கே நான் வாழ்க்கைப்பட வேண்டும் என்று நாச்சியார் திருமொழியில் காமதேவனை பிரார்த்தித்தவளுமான கோதை பிராட்டியே, இப்படி பல பல பாசுரங்களையும் எங்களுக்கு தந்து பல வளையல்களையும் அணிந்துள்ள நீ கூறிய வார்த்தைகளை மீறாமல் கடைபிடிக்க எங்களுக்கு அருள் புரிவாயாக என்று பிரார்த்திக்கிறார்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.